அவங்க வந்து என்னன்னா பஞ்சாங்கம், வானியல் அறிவியல் இது எதுவுமே சரியா படிக்கிறது இல்ல. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி வரது பார்த்ததோடயே இதை பாருங்க, ஆஹ் நச்சினார்க்கினியர் சொல்லிட்டார் அதனால அதுதான் உண்மை அப்படின்னு எல்லாரும் ஒரு பெரிய போர்க்கொடியை தூக்கிடுவாங்க. போர்க்கொடி தூக்கி அங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்ப இங்க பாருங்க, சிங்க ஓரை ஆவணி திங்கள்ல தொடங்குது, உண்மை. ஆஹ் கற்கட ஓரை ஆடி திங்கள்ல முடியுது, உண்மை. இப்ப நான் அதை தான் காட்ட போறேன் உங்களுக்கு. அதாவது ஆவணி முதலாக ஆடி இறுதியாக ஒரு காலம் ஓர் ஆண்டாம், உண்மையா? உண்மை. ஏன்னா இதை சுத்தி வரும் பொழுது, அது முடிக்கும் பொழுது ஒரு ஆண்டு சரியாக முடிஞ்சிருக்கும். ஆதலினால் இவற்றை இரண்டு இரண்டு மாதங்கள் கொண்ட கார், கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் என்ற அறுவகை பருவங்கள் கொண்டதாக கணக்கில எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா உண்மை. இத பாருங்க, இப்ப நான் அடுத்த இதை காட்டுறேன். இங்க பாருங்க, இதை நல்லா பாருங்க. கார்காலம், கூதிர் காலம், ஒட்டம், விந்த, முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனில் காலம், இப்படின்னு ஆறு காலங்களை நமது முன்னோர்கள் முன்பே பகுத்தனர். சரி, இது எதன் அடிப்படையில நடக்குது? இந்த ஆறு கால பகுப்பு எதன் அடிப்படையில நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனை மையப்படுத்தி நடத்து, அதாவது பகுக்கப்படுகின்ற ஆறு கால பகுப்பு. ஆஹ் இன்றைக்கு கொஞ்சம் தூக்கம் வரலாம், ஐயோ என்ன ரொம்ப கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு. தமிழர்கள் ஆறு காலத்தை பிரித்தார்கள், ஆங்கிலேயர்கள் நாலு காலம் தான் வச்சிருப்பாங்க, தமிழர்கள் ஆறு காலம் வச்சிருப்பாங்க. இதுதான் வேறுபாடு. பாத்தீங்கன்னா என்ன தமிழர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் அதாவது வேறுபாடுனா ஆறு கால பகுப்பு முறை தமிழர்களுக்கு உரியது. அதாவது தமிழர்கள்னா இந்திய உபகண்டத்திற்கு உரியது. ஆஹ் மற்ற எந்த இதுலயும் வந்து ஆறு காலம் பிரிப்பது வந்து கிடையாது. நமக்கு வந்து நாலு காலம் தான் பிரிச்சு பேசுவாங்க. நம்ம மட்டும்தான் அதை ஆறு கால நுட்பத்துல பிரிக்கிறோம். இந்த நுட்பம், இந்த ஆறு கால நுட்பத்தை வந்து மிக மிக விரிவா தமிழ் நூல்கள்ல பார்க்கலாம். இப்ப பாருங்க, இதுல வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு இதை மட்டும் எடுத்து காட்டுறேன். ஒன்பதாம் நூற்றாண்டுல திவாகரம் அப்படின்ற ஒரு ஆஹ் இன்னைக்கு சொல்லக்கூடிய அகராதி, ஆஹ் திவாகரம் அப்படின்றது ஒன்பதாம் நூற்றாண்டுல. பத்தாம் நூற்றாண்டுல பிங்களம் அப்படின்ற ஒரு நூல் பிங்களர் எழுதியது. இது ரெண்டும் வந்து முதல்ல கம்பைல்ட் பண்ணிய ஒரு நுட்பமான அகராதி இருந்திருக்கு பாருங்க. ஒன்பதாம் நூற்றாண்டுல நமக்கு அகராதி இருந்திருக்கு. பத்தாம் நூற்றாண்டுல இன்னொரு பெரிய அகர அகராதி. இது ரெண்டும் நுட்பமான அகராதிகள். இது ஒரு பெரிய கொடை, தமிழர்கள் வந்து கண்ட பெரும் கொடை. ஒன்பதாம் பத்தாம் நூற்றாண்டிலே நமக்கு வந்து அகராதி இருந்துருச்சு, உருவாயிருச்சு. அப்போ இங்க பாருங்க, இதுல வந்து திவாகரம் என்ன சொல்லுது, அப்புறம் அதே தான் பிங்களரும் சொல்லுவாரு. ஏன்னா பிங்களர் வந்து திவாகரருடைய மாணாக்கர். அது மாணாக்கர்னா என்ன அர்த்தம்னா அவரை பின் அவரை முன்வைத்து பிங்களர் வந்து அவருடைய ஆஹ் இதை வந்து உருவாக்குறாரு. அப்ப இங்க பாருங்க, திவாகரர் என்ன சொல்றாருன்னு, காரே கூதிர் அப்படின்னா கார் அப்படின்னா இது குளிர்காலம், மன்னிக்கணும், இங்க கார்காலம் அப்படின்னா மான்சூன், இங்க ஆட்டோம்னல் ஆட்டம், இங்க பாத்தீங்கன்னா வின்டர், முன்பனி, ஆஹ் பின்பனி அப்படின்னு இப்படி இருக்கு. இளவேனில் இருக்கு, முதுவேனில் இருக்கு. இப்படி ரெண்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. இப்ப இந்த ரெண்டு ரெண்டா பிரிக்கும் போது இதுல வந்து தொடங்கம் இங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா சிம்மத்துல தொடங்குது. இங்க தொடங்கி அங்க பாருங்க, சிம்மம் கன்னி ஒன்று, ஆஹ் மான்சூன், இங்க துலா விருட்சம் வந்து கூதிர், தனுசு மகரம் வந்து பின்பனி அப்படின்னு. அங்க இதுல ஒரு வேடிக்கையை பாருங்க. இது பாருங்க, முன்பனியில வந்து தை எங்க நிக்குது பாருங்க, பின்னால நிக்குது. அதை நான் சொன்னேன், தமிழர்கள் வந்து ஏன் இதெல்லாம் படிக்கிறதே இல்லையா அப்படின்னு. முன்பணியிலேயே அவங்க பிரிக்கும் போது இரண்டு இரண்டாக இது முதலாகவே வரல. எந்த காரணத்தை கொண்டு தை முதல்ல வரவே இல்லை. அப்ப இங்க பாத்தீங்கன்னா நீங்க இந்த காலத்தை பிரிச்சா கூட கார்காலம், கூதிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலத்துல வெட்டி கட்டமைச்சாலும் தை முதல்ல வரவே வராது. அப்ப இங்கேயும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு எதிராக தான் இந்த தை என்ற அந்த கருத்து போயிட்டே இருக்கு. அது அது அவங்களுக்கு புரியுது அப்படின்றது எனக்கு தெரியல. இப்ப எப்படி இவ்வளவு இடர்பாடுகளுக்கு மத்தியில இந்த தையை கொண்டு வந்து வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கும் மேல நான் இன்னொரு கருத்தையும் சொல்றேன், இந்த தை பேசுறவங்களுக்கு. ஏன்னா எனக்கு என்ன ஒரு பாருங்க, உத்திராடத்தின ஒரு நட்சத்திரத்திலேயே அது முழுமை பெறல. ஒரு நட்சத்திரையே அதை வந்து பிரிச்சுக்கிட்டு இருக்கோம் நாலு பாகங்கள்ல. உத்திராடம் பிரிஞ்சு இங்க ரெண்டா இருக்கும். உத்திராடம் பாருங்க, ஒன்று பகுதி ஒன்று கடைக்குளம்னு சொல்லக்கூடியது, இங்க ரெண்டு மூணு நாலு இருக்கு. அப்ப தை வந்து பாதியில நிக்குது. எப்படி இவங்க கணிதம் செய்வாங்க? நட்சத்திரத்தையும் வச்சு கணிதம் செய்ய முடியாது, எல்லாத்துலயும் அவங்களுக்கு குழப்பம். அப்ப நான் இதுல எவ்வளவு குறைபாடுகள் இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெளிவே கிடையாது. அப்ப அந்த மாதிரி உள்ள பூந்து அவங்க செய்யறாங்க. அப்ப இது ஒரு புறம். அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, தைய வந்து இங்க உத்திராடம் பிரித்து இதை வந்து அவங்க வந்து பிறகு இதை பற்றி பேசுவோம்.